நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மேற்கு வங்காள அரசு கலைக்கப்படுகிறதா? மம்தா பானர்ஜி மறைத்த உண்மையால் வந்த வினை. அதுலேயும் ஒன்று ரெண்டு இல்லை, பத்து உண்மைகள் பயிற்சி மருத்துவர் மரணத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் தெரிந்தே மறைத்திருக்கின்றார்களாம். அதனால மேற்கு வங்காள அரசை கலைக்கலாமா என்று மத்திய அரசாங்கமானது முடிவெடுத்திருக்கிறதாம். ஆளுநரை வேற அவசரமாக அழைத்து ஆலோசனை நடத்தியிருக்கிறது. சரி, மம்தா பானர்ஜி அவர்கள் மறைத்த பத்து உண்மைகள் என்ன? இந்த உண்மைகள்னால என்னதான் பிரச்சனை மேற்கு வங்காளத்தில்? அரசை கவிழ்க்கின்ற அளவுக்கு அங்கே என்ன நடந்து கொண்டிருக்குது? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல மம்தா பானர்ஜி அவர்கள் மறைத்த பத்து உண்மைகள் என்ன, இவற்றையெல்லாம் விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் இதுவரைக்கும் கேட்காத திடுக்கிடும் தகவல் இரண்டை சொல்லி போடுறேனே. முதல்ல பயிற்சி மருத்துவரை சீரழித்த சஞ்சய் ராய் அவர்களை சிபிஐ ஆனது விசாரித்திருக்குது. அந்த விசாரணையில சஞ்சய் ராய் வந்து பல திடுக்கிடும் உண்மைகளை சொல்லியிருக்கிறான். இந்த சஞ்சய் ராயை பொறுத்த வரைக்கும் தன் நண்பனை அழைச்சிக்கிட்டு மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய விபச்சார விடுதிக்கு போயிருக்கிறான். உல்லாசமாக இரவு ஒரு மணி வரைக்கும் இருந்திருக்கிறான்பா. அதற்கு பிறகு அவனுடைய நண்பனை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவனுடைய நண்பனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விபச்சார விடுதிக்கு போனோம் இல்லையா, அந்த விபச்சார விடுதியை பொறுத்த வரைக்கும் சரி கிடையாது. அடுத்த விபச்சார விடுதி சூப்பரான பெண்கள்லாம் இருக்கக்கூடியது, அங்க உன்னை அழைச்சிக்கிட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நண்பன் இரண்டாவது விபச்சார விடுதிக்கு இந்த சஞ்சய் ராயை அழைச்சிக்கிட்டு போறான். அப்படி அழைச்சிக்கிட்டு போயிட்டு உல்லாசமா இருக்கிறாங்க அங்க சஞ்சய் ராயும் அவனுடைய நண்பனும். பிறகு இரவு மூன்று மணி ஆகிவிடுகிறது. அட வீட்டுக்கு போலாண்டா அப்படின்னு சஞ்சய் ராய் கூப்பிட அவனுடைய நண்பனும் இரண்டு பேரும் என்ஃபீல்டு பைக்கில் ஏறிக்கிட்டு வராங்க. பிறகு சஞ்சய் ராயை பொறுத்த வரைக்கும் என்னை மருத்துவமனையில் விட்டுருப்பா, அங்கே தானே வேலை பார்க்குறேன், நீ ஒன்றா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ராய் வந்து மருத்துவமனையில் இறங்கிடுறான். அவனுடைய நண்பனும் வீட்டுக்கு போயிடுறான். இப்படி சஞ்சய் ராய் மருத்துவமனைக்கு வந்த பிறகு அவன் என்ன முடிவு எடுக்கிறான்னு கேட்டீங்கன்னா, எங்கெங்கேயோ போனோம், உடல் அலுப்பாக இருக்குது, ஒரு பெக் அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு அடிக்கிறான். சரக்கு அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கரெக்டாக ஒரு நான்கு மணிக்கு எங்கடா தூங்குறது அப்படின்னு நினைக்கின்ற போது ஏற்கனவே பயிற்சி மருத்துவர் முப்பத்தாறு மணி நேரம் வேலை பார்த்துட்டு அவங்க நண்பனுடன் உணவறிந்து விட்டு மூன்று மணிக்கு கருத்தரங்கிலேயே வந்து படுத்து தூங்கிட்டாங்க மூன்றாவது மாடியில். இவனும் என்ன முடிவெடுக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்தோமே அலுப்பாக இருக்கிறது, நாமளும் அந்த கருத்தரங்கு ஹால் தான் ரொம்ப பெருசாக இருக்கிறது, எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, மூணாவது மாடியாக இருப்பதனால காற்று வரும், அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சஞ்சய் ராயும் அங்கே போகிறானுங்க. அங்கே போய் பார்க்கின்ற பொழுது தான் அதுலேயும் போதையில் போகிறான் இல்லையா, அப்படி போதையில் போகின்ற போது செக்கு எது சிவலிங்கம் எது என்று தெரியாது. அதனால அங்க போய் பயிற்சி பெண் மருத்துவரை பார்த்த உடனே விபச்சார விடுதிக்கு போயிட்டு வந்த விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரவே இந்த பயிற்சி மருத்துவரை வந்து கற்பழித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அதற்காக பயிற்சி மருத்துவரை போய் அமுக்கிறான். அப்ப பயிற்சி மருத்துவரை பொறுத்த வரைக்கும் குரல் எழுப்புகின்றார்கள். அப்படி கூக்குரல் எழுப்புகின்ற பொழுது இவன் பயந்துடுறான். அப்படி பயப்படுகின்ற பொழுது கழுத்தை நெரிக்கிறான். அவ்வளவுதான் அவனுக்கு தெரியுமா. கழுத்தை நெரித்து விட்ட பிறகு என்ன நடந்தது என்று சஞ்சய் ராய்க்கு தெரியவே தெரியாதான். என்னடா சொல்ற, அந்த பெண் ஒட்டுமொத்தமாக சீரழிக்கப்பட்டிருக்கின்றால், உடலெல்லாம் காயங்கள், கண்ணெல்லாம் குத்தப்பட்டிருக்கிறது, பிறப்புறுப்பெல்லாம் சிதைக்கப்பட்டிருக்கிறது, ஏண்டா கழுத்தை நெரிச்சேன் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றிய டுபாகுரா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சஞ்சய் ராய் சொல்றான், ஐயா நான் என்ன பண்ணன்றத ஒட்டுமொத்தமாக நான் சொல்லிவிட்டேன். ஆனால் நீங்கள் இன்னும் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த ஹாஸ்பிட்டலுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்தீப் கோஷ் அவர்களை விசாரிச்சிங்கன்னு வச்சுங்களேன், என்ன விசாரிச்ச மாதிரியே இன்னும் பல திடுக்கிடக்கூடிய தகவல் வரும். தயவு செய்து என்ன விசாரிச்ச மாதிரியே விசாரிங்க, உண்மையை சொல்லலைன்னா உண்மை கண்டறியும் சோதனையை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயிற்சி மருத்துவரை சீரழித்த சஞ்சய் ராயவன் சொல்லிடுறான். அப்படி சொன்ன பிறகு சும்மா விட்டுருமா சிபிஐ? உடனடியாக அந்த மருத்துவமனையினுடைய டீனா இருக்கக்கூடிய சந்தீப் கோஷ் அவர்களை அழைக்கிறாங்க. ஆனால் சந்தீப் கோஷை பொறுத்த வரைக்கும் கல்லுளி மங்கன், உண்மை சொல்லலை. ஆனால் இவனுடன் இணைந்து கொண்டு அந்த மருத்துவமனையுடைய கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய அக்பர் அலியை வந்து விசாரிக்கிறாங்க. அந்த அக்பர் அலி வந்து ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறார். என்ன போட்டு உடைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மருத்துவமனைக்கு ஏகப்பட்ட அனாதை பிணங்கள் வரும். அந்த அனாதை பிணங்களை நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, உடல் உறுப்புகளை திருடக்கூடிய கும்பலிடம் வித்துருவோம். அப்படி விற்கின்ற பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஷேர் பர்சன்டேஜ் அளவில் அந்த மாதிரி தான் இந்த சந்தீப் கோஷ், இந்த மருத்துவமனையுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்தீப் கோஷ் அவர்களுக்கும் ஒரு பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் அலி அந்த மருத்துவமனையுடைய கண்காணிப்பாளர் இப்படி ஒரு போட்டு உண்மையை உடைக்கிறான். ஆனா இந்த டீலிங்ல அடிக்கடி விதிமீறலை செய்கின்றவர் இந்த சந்தீப் கோஷ் தானுங்கோ. எப்போதும் சரி உடலை வித்தோம்னா இருபது சதவீதம் அவர்கிட்ட தான் போகும், மீதி தான் நாங்கெல்லாம் பிரிச்சுக்குவோம், அதுல கராரா இருப்பாரு அப்படின்னு வந்து அனாதை பிணங்களை விற்கின்ற விஷயத்துல அந்த மருத்துவமனையுடைய தலைவராக இருந்த சந்தீப் கோஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கின்ற விஷயமானது இப்ப வெளியே வந்திருக்குது. இதுல என்ன பெரிய விஷயம், அனாதை பிணம் தானே, யாரும் உரிமை கோராதது தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா உரிமை கோருகின்ற எத்தனை பிணங்களை அனாதை பிணங்களாக இவங்க வித்திருப்பாங்க அப்படின்றது தான் நமக்குள்ள சந்தேகம்.
ஒருவேளை எங்கேயாவது விபத்து நடந்து, இல்லை எங்கேயாவது தவறியா விழுந்து, எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள்ல அடிபட்டு அதன் மூலமாக உயிரிழக்கக்கூடியவங்க சீக்கிரமாக மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. உறவினர்கள் வந்து உரிமை கோருவதற்கு முன்பாகவே இவங்க வித்து போடுது. அதுக்கப்புறம் அது அனாதை பணம் என்று நாங்கள் எரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கான சாம்பலை கொடுத்து அனுப்புவது. அதுலேயும் பாருங்க, இந்த உடல் உறுப்புகளை திருடுறவனுக்கு உடலானது எவ்வளோ சீக்கிரம் கிடைக்கணும் தெரியுமா? மரணமடைந்து ஆறு மணி நேரத்துக்குள்ளாக அந்த உடலானது உடல் உறுப்புகளை திருடக்கூடியவங்களுக்கு கிடைச்சிடணும். அப்படின்னா எவ்வளோ விரைவாக அந்த பிணங்களை அனாதை பிணங்களாக இவங்க அறிவிச்சிருப்பாங்க பணத்துக்காக அப்படின்னு பாருங்க. எத்தனை லட்சம் பிணங்களோ. ஏன்னா கல்கத்தாவிலேயே ஆர்ஜிகர் மருத்துவமனை பெரிய மருத்துவமனை, அங்கே எத்தனை கேசுவாலிட்டி வரும், எவ்வளோ பிரச்சனை ஏற்படும் என்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படின்னா எவ்வளோ பிணங்களை விற்றுருப்பாங்க, எவ்வளோ பிணங்களை விற்று பணங்களை பார்த்துருப்பாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. இந்த ரெண்டு விஷயமும் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா? இவ்வளோ டீட்டெயிலாக ஏன் பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மருத்துவமனையுடைய தலைவரை மம்தா பானர்ஜி அவர்கள் காப்பாற்றிருக்கிறாங்க. அதனால தான் மம்தா பானர்ஜி அவருடைய தலையில உச்சநீதிமன்றம் வந்து ஓங்கி ஒரு கொட்டு கொட்டி இருக்குதுங்கோ. அது மட்டும் இல்லை, மம்தா பானர்ஜி அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பயிற்சி மருத்துவர் கொலையில பல உண்மைகளை மறைத்திருக்கிறாங்க. முதலாவதாக பயிற்சி மருத்துவர் இறந்து போய்விட்டார்கள் என்று மாணவிகள் சொல்லுகின்ற அந்த தருணத்துல அவ்வளோ பேர் பார்த்துட்ட பிறகும் அந்த மாணவி எந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்காங்க, உடலெல்லாம் ரத்த காயங்கள் இருக்குது, ரூம் எல்லாம் பாத்ரூம் எல்லாம் ரத்த காயங்களாக இருக்கிறது. அந்த பெண் உயிர் பிழைப்பதற்கோ இல்லை கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்கோ போராடி இருக்கிறாங்க. அந்த போராட்டம் எல்லாம் அந்த சூழல்ல படிந்திருக்கிறது. இப்படி வல்கரா செய்திருக்கிற அந்த நிகழ்வு தற்கொலை அப்படின்னு அந்த மருத்துவமனையினுடைய தலைவர் சொல்லிடுறாரு. இப்படி கொலையை மறைத்த தலைவர் மீது மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதோட காவல்துறை வராங்க, அந்த பயிற்சி பெண் மருத்துவரை பொறுத்த வரைக்கும் தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்னு இந்த டீன் சொல்றாரு, சந்தீப் கோஷ். அதையே காவல்துறையை வெளியே விடுது. ஆனா காவல்துறையாவது போய் மேலே மூணாவது மாடியில் அந்த பெண் எப்படி இருந்தாங்க எல்லாவற்றையும் பார்த்துட்டு இது தற்கொலை இல்லை கொலை அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா? டீன் சொன்னதை அப்படியே காவல்துறையானது தற்கொலைன்னு சொல்லிட்டு ஏன் சொல்லணும்? இதுதான் முதல் தவறு. இரண்டாவதாக, தற்கொலையாக இருந்தா அந்த ஆடிட்டோரியத்தில் ரத்தக்கரை படைந்த அத்தனை இடங்களையும் உடனடியாக அழிக்கப்படுகிறது. அட தண்ணி வச்சு கழுவுனா பரவாயில்லைங்க, அங்கே எந்தெந்த டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தக்கரை படிந்திருக்குதோ அந்த டைல்ஸ் எல்லாம் உடச்சி எடுத்துட்டு புதுசாக விரைவாக பாத்ரூம்லேருந்து அந்த ஆடிட்டோரியிலிருந்து எல்லாவற்றையும் மாற்றுறாங்க. ஏன் அவசர அவசரமாக மாற்றுறாங்க? இது ஒரு மறைக்கப்பட்ட உண்மை. மூன்றாவதாக, அந்த பெண் இறந்து போய் விடுகின்றார்கள். அவங்க பெற்றோர் வந்து எங்களுடைய மகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
மருத்துவமனையிலேயே இறந்து போய்விட்டதுனால அந்த பெண்ணுடைய உடலானது அந்த மருத்துவமனையில் தான் இருக்கும். அந்த பெற்றோர் வந்து கேட்குறாங்க. ஆனால் அந்த பெற்றோரை பார்ப்பதற்கு மூணு மணி நேரம் அனுமதிக்கவே இல்லை. ஏன் அனுமதிக்கல அப்படின்ற கேள்வி யார் கேட்டாங்கன்னு தெரியல. அந்த பெண்ணை சீரழித்தவனை இந்த மருத்துவமனையுடைய தலைவர் காப்பாற்றிருக்கிறான் அப்படின்னு தெரிந்த பிறகு எல்லோரும் போராட்ட களத்தில் குதிக்கிறாங்க. அப்படி குதித்த பிறகு மம்தா பானர்ஜி வந்து அந்த மருத்துவமனையுடைய தலைவர் சந்தீப் கோஷ் அவர்களை வேற ஒரு மருத்துவமனைக்கு டக்குன்னு முதல்வராக மாத்திடுறாங்க. எப்படி மாத்துறாங்க கேட்டீங்கன்னா, யோ அந்த பெண்ணு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார், தற்கொலைன்னு சொல்றிய, அதனால உன்னை அந்த மருத்துவமனை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ண ஒரு சில மணி நேரங்கள்ல வேற ஒரு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு தலைவராக நியமிக்கின்றாங்க. அப்படி இந்த சந்தீப் கோஷை உடனடியாக மற்றொரு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு தலைவராக ஏன் நியமிக்கணும்? குறைந்தபட்சம் விசாரணை தொடங்குற வரைக்குமாவது இந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா தகுதி நீக்கம் செய்து வச்சிருக்கணும். இல்லையா முழுமையான விசாரணை முடிட்டீங்க இந்த பெண் கொலையில, அதற்கு பிறகு உனக்கு போஸ்டிங் போடுறேன் அப்படின்னாவது அவரை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாம இங்கிருந்து நீக்கி வேற ஒரு மருத்துவமனைக்கு உடனடியாக நியமிக்கப்பட வேண்டிய கட்டாயம் என்ன மம்தா பானர்ஜிக்கு? அவ்வளோ அதிகாரம் படைத்தவரா அப்படின்னு நீதிமன்றமே கேள்வி கேட்கிறது. அது மட்டும் கிடையாது, அந்த பயிற்சி மருத்துவர் உயிரிழந்தாங்க இல்லையா, அந்த உயிரிழந்த பிறகு போஸ்ட்மார்ட்டம் பொறுத்த வரைக்கும் நீண்ட நேரம் நடந்தது. அப்படி நீண்ட நேரம் நடந்து விட்ட பிறகு உடலை பெற்றோர் இடத்துல கொடுக்குறாங்க. இப்படி பெற்றோர் இடத்துல உடல் கொடுத்த பிறகு உடனடியாக அந்த உடலை அடக்கம் பண்ண சொல்லி மம்தா பானர்ஜியும் காவல்துறையும் பயங்கரமாக நெருக்கடி கொடுக்குறாங்க. ஏன் நெருக்கடி கொடுக்குறீங்க? அவசர அவசரமாக உடலானது அடக்கம் செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லை, போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் பல உண்மைகளை மறைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இன்னும் போராட்டமானது உக்கிரம் அடைகிறது. அப்படி உக்கிரம் அடைகின்ற தருணத்தில் அந்த மருத்துவமனைக்கு பாதுகாப்பு வழங்கியிருக்கணும் காவல்துறையினால. ஆனால் அந்த மருத்துவமனைக்கு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா போதிய பாதுகாப்பு வழங்கலை. அதனால திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்காரங்களே போயிட்டு அந்த மருத்துவமனையை அடித்து உடைச்சிருக்காங்க. இது எதிர்கட்சிக்காரங்க உண்மையை அழிச்சிட்டாங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் கடைசியில் அவங்க கட்சிக்காரங்க தான் போய் அடிச்சிருக்காங்க அப்படின்றது சிசிடிவி மூலமாக தெரிந்து போய்விட்டது. தான் கட்சிக்காரங்க போய் அந்த மருத்துவமனையை அடித்து உடைக்கிறாங்கன்னா மருத்துவமனையை ஏன் காப்பாற்றலை? ஏன் போராட்டக்காரர்கள் உண்மையை அழிக்கின்ற போது மம்தா பானர்ஜி அவர்கள் அமைதி காத்தாங்க? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் அங்கே தொக்கி நிற்குது. அதனால தான் உச்சநீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாகி போச்சு. ஏங்க பெரிய மருத்துவமனை, சிசிடிவி கேமராக்கள் இருக்குதா? அவ்வளோ மருத்துவர்கள் வேலை பார்க்குறாங்க, அவங்கள பாதுகாப்பாக வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் வேலைக்கு கூட்டின்னு வரதுக்கு போக்குவரத்து வசதி இருக்குதா? அவங்க தங்குறதுக்கோ சாப்பிட்றதுக்கோ இடம் இருக்கிறதா? என்ன பண்ணியிருக்கீங்க? இல்லை அந்த மருத்துவமனைக்கு போதிய பாதுகாப்பு கடந்த காலம் கொடுத்துருக்கீங்களா? எதுவுமே இல்லை. ஆணாதிக்க சமூகத்தில் ஐயோ எங்களுக்கு சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிவிட்டு ஆம்பளைங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண் மருத்துவரையோ இல்லை ஆண் மருத்துவரையோ அடிக்கின்ற நிகழ்வு அடிக்கடி பார்த்துருக்கோம். இப்படி அடிபடுகின்ற மருத்துவர்களுக்கு நீங்கள் என்ன மாற்று ஏற்பாடை செஞ்சு வச்சிருக்கீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேர காவலர்கள் கிடையாது, பகல் நேர காவலர்கள் கிடையாது, மருத்துவமனையை பாதுகாக்கல, போராட்டம் நடத்துறவங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியான முறையில் தீர்வு காண விரும்பல. இரண்டாவது, போராட்டக்காரர்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்தினா கூட நானும் சேர்ந்து போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு களத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் எதற்காக இறங்கினாங்க? அப்போ போராட்டக்காரர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லிவிட்டு உச்சநீதிமன்றமானது செம கேள்வி கேட்டிருக்குது. இப்படி பல உண்மைகள் வந்துவிட்ட பிறகு மம்தா பானர்ஜி ஆட்சி இருக்கணுமா அப்படின்ற கேள்விக்கு ஆளுநரை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதே தேர்தலை சந்திப்பு என்பது பாஜகவுக்கு பெரிய சவாலான விஷயம். கால் உடச்சிக்கிட்டேன், நெத்தி உடச்சிக்கிட்டேன், கை உடச்சிக்கிட்டேன் அப்படின்னு ஆக்டிங் பண்ணி மீண்டும் மீண்டும் ஜெயிச்சிருவாங்க. அனுதாப அலையை உருவாக்கிடுவாங்க. மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் அறிவு கொண்டு சிந்திக்கின்ற மக்கள் கிடையாது, சென்டிமெண்ட் இடியட்டா இருக்கிறான். ஆட்சியை கழிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், சோலி முடிஞ்சது. ஒரு பெண்ணுக்கு தீர்வு கொடுக்க முடியாம மத்திய அரசாங்கமானது திடீரென மாநில அரசாங்கத்தை கலைச்சிடுச்சு. மாநில அரசாங்கம் இருந்திருந்தா உரிய குற்றவாளிகளை கைது செய்து தண்டனை கொடுத்துருக்கோம். குற்றவாளிகளை மறைப்பதற்கும் தடயங்களை அழிப்பதற்கும் தான் ஆட்சியை கலைச்சிச்சு. இல்லைன்னா நாங்கள் உரிய முறையில் விசாரணை செய்து குற்றவாளிக்கு உரிய தண்டனை கொடுத்துருப்போம் அப்படின்னு மம்தா பானர்ஜி திசை திருப்புவாங்க. ஆட்சி மீது கை வைக்கிறா சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஆட்சி மீது கை வச்சா மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் பெரும்பான்மை இருக்கணும். இப்போ பாஜகவுக்கு இல்லை, அதனால் தேவையில்லாத ரிஸ்க்லாம் எடுக்க வேணாம். மம்தா பானர்ஜி அவர்களை அந்த மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்காங்க. உரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கல. உச்ச நீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் கொண்ட மத்திய மாநில டாக்டர்களை ஒன்றிணைத்து ஒரு குழு அமைச்சிருக்குது. அந்த குழுவானது உச்ச நீதிமன்றத்துக்கு இடைக்கால அறிக்கையாக வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி மருத்துவர்களை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை கொடுப்பாங்க. இன்னும் ஒரு மாதம் கழித்து ஒட்டுமொத்தமான ஒரு முழு அறிக்கையும் உச்சநீதிமன்றத்தில் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் மத்திய மாநில அரசாங்கங்கள் இந்த குழு தந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்தணும், புதிய சட்டங்களை கொண்டு வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே குழுவை அமைத்திருக்கிறது. அதனால் இனி நம்ம மம்தா பானர்ஜி மீது கை வைக்க வேணாம், நீதிமன்றமும் மக்களும் பார்த்துக்குவாங்க அப்படின்னு பாஜக விட்டுடுச்சு. மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட உண்மைகள் இந்த வழக்கில் மறைச்சிருக்கிறாங்க. எவ்வளோ கொடூரமானவனை வந்து அந்த மருத்துவமனைக்கு தலைவராக வச்சிருக்குது பாருங்க நம்ம மம்தா பானர்ஜி அவர்கள். என்ன பண்றது, உண்மைகள் மூடி மறைக்கப்பட்டால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு உண்மை வந்துடும். கொலைகாரன் சஞ்சய் ராய் சொல்றதை பார்க்கும் பொழுது இந்த பெண்ணை முழுமையாக சீரழித்தவங்க வேற யாராவது இருக்கலாமோ என்ற எண்ணம் நமக்கு வருது. உங்களுக்கு என்ன வருதுங்க? நன்றி.